Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தல ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருக்குங்க. படத்தை பத்தி இல்ல, எதை பத்தி பாத்தீங்கன்னா அவர் எஃப் டூ ரேஸ்ல கலந்துக்க போறாராம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க போற எஃப் டூ ரேஸ்ல வந்து கலந்துக்க போறாருன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுக்காக வந்து பயிற்சிக்காக வந்து துபாயில போய் பயிற்சி எடுக்க போறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அப்டேட் தானே. படம் வருதோ வரலையோங்க, தல ரசிகர் எப்பவுமே வந்து அவரை பத்தி ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டாலே அது படம் வந்து நூறு நாள் ஓடின மாதிரியான பிரம்மாண்டமாக தான் கொண்டாடணும் எதிர்பார்க்கலாங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து கேலி கூத்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து படமே வரல, விடாமுயற்சி விடாமுயற்சின்றீங்க. ஆனா விடாமுயற்சியோட காத்துட்டு இருக்காங்களே, அது போதும். அதாவது தலை எப்படின்னா படம் இப்போ வருதா, இந்த படம் வராம அடுத்த வருஷம் கூட வரட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்ற, இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சுட்டு வரட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லையே, எங்களுக்கு தலையை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் எல்லாருமே. தலை ரசிகர்ல உண்மையான ரசிகர் தானே. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், எந்த ரசிகருக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படம் வரலனா கூட ரசிகர்கள் வந்து ஏறிட்டே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு ஆளு தான், நம்ம தலை மட்டும்தான். வேற யாருமே சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. மங்காத்தா படம் அப்போ பயங்கர பீக்கா இருந்துச்சு. அப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, இந்த மாதிரி வந்து அது கட்ட பஞ்சாயத்து, ஒரு இந்த ரசிகர் மன்றத்தால ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு அஜித் காதுல போன உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர் மன்றத்தை கலைக்கிறாரு. அதாவது அஜித் ரசிகர் அதை பேரை வச்சுட்டு யாரும் பேரை கெடுக்க கூடாது, அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது உடனடியாக கலைக்கிறாரு. ரசிகர் மன்றம் கலைச்ச உடனே பாத்தீங்கன்னா எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் அஜித் படம் அவ்வளவுதான், அஜித் படம் வேஸ்ட், அஜித்தே ஃபீல்ட்ல இருக்க முடியாது, காலி இப்படி எதுவும் சொன்னானுங்க. ஆனா ரசிகர் மன்றம் இல்லாம ஒரு நடிகர் வந்து இந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் வச்சிருக்காருன்னா அது யாருன்னா தலை மட்டும்தான், வேற யாருமே கிடையாதுங்க. வேற யாரால முடியும்? யாரு சொல்றா இப்பெல்லாம் வந்து எனக்காக எதுவும் பண்ணாத, உன் குடும்பத்தை பாரு, எனக்கு பேனர் வைக்காத, கட் அவுட் வைக்காத, அதுக்கு பதிலாக எங்கன்னா யாருக்குன்னா போய் சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரு பண்ணுவா? எந்த நடிகருங்க வந்து ஒரு ரசிகர்களை வந்து என் படத்தை முதல் ஷோ வந்து பாருங்க, பிரச்சனை இல்லாம பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர இவரு என் படம்லாம் வேலைக்கு போங்க, முதல்ல வேலைக்கு போங்க, ஃப்ரீயா இருக்கும்போது வந்து படம் பாருங்க, டைம் கிடைச்சா பாருங்க, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்ற ஒரே ஆள் யாருங்க? தலை மட்டும்தான். அதாவது இந்த இந்த காலத்துலலாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், தன்னுடைய ரசிகர்களை வந்து ஓட்டா மாத்துற ஆளுகளுக்கு முன்னாடி எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டாண்டா, உன் குடும்பத்தை பாடுறா, மனசுல நினைச்சு சொல்றாங்க பாருங்க. அவர் தான் தலை தலை ரசிகர்கள் அதனால தான் நம்பி இருக்கிறாங்க. தலை வந்து நான் சொல்றேன்ல, இப்ப எங்களுக்கு படம் வருதோ வரலையோ, தலை ரசிகரை பொறுத்த வரைக்கும் படம் வருதோ ஒரு தேவையே கிடையாது. தலையை பத்தி ஒரு அப்டேட்டு, தலையை பத்தி ஒரு போட்டோ, எங்களுக்கு படமும் ஒண்ணுதான், எஃப் டூ ரேஸும் ஒண்ணுதான். எங்களுக்கு நாங்கள் படத்தை வச்சு வந்து நாங்கள் வந்து நான் படத்தை வந்து தலை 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 இப்போ படம் வரும் தலை, ஐயோ நீங்கள்லாம் படம் இதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் கெஞ்சிரவங்க தல ரசிகர்கள் கிடையாதுன்ற ஒரு ஒரு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நிமிஷம் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் தலை படம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே எல்லார்ட்டையும் அப்டேட் கேட்கறாங்க. எங்க வீட்டு பக்கத்துல கூட வந்து எல்லார்ட்டையும் சும்மா அப்டேட் கேட்பாங்க. சும்மா கிரிக்கெட் கிரிக்கெட் ஸ்டேடியம் போனா அங்கேயும் ஒரு அப்டேட் கேட்கறாங்க, அமெரிக்கால கேட்கறாங்க, ஆஸ்திரேலியா கேட்கறாங்க, ஏகப்பட்ட இடத்துல வந்து தலை அப்டேட் கேட்கறாங்க. இன்னும் சிஎம் கிட்ட மட்டும் தான் தலை படம் எப்போ வரும்னு சொல்லிட்டு அவர் கேட்க கேட்காம இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமா ரசிகர் இருக்கிறாங்க. சும்மா வந்து சோசியல் மீடியால ஐயோ ஆமா இவர் படம் எப்போ ரிலீஸ் ஆகுமா, விடா Vidamuyarchi ஏதோ படம் பேர் சொல்றீங்க, படம் மட்டும் ரிலீஸ் ஆகும். ஐயோ படமே ரிலீஸ் ஆக தேவையில்லைன்ற நான் வானான்றேன், புரியுதா? எங்களுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து படம் நடிச்சிட்டு ஃபிளாப் ஆகிற சீனே தேவையில்லை. தலை நீ வா தலை வந்து சும்மா வந்து எதுனா நில்லு தலை, ஒரு ஃபோட்டோ கொடுத்தல, ஏர்போர்ட்ல வந்து என்ன எதுனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போத்தல, யாருக்குன்னா செல்ஃபி எடுத்து போட்டுத்தல, அப்படி ஏங்குறவங்க தான் என் தலை ரசிகர். எந்த எதிர்பார்ப்பும் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். அதாவது ஒரு தன்னம்பிக்கையை வந்து தூண்டுவார், உன் வாழ்க்கையை முதல்ல வந்து நல்வழிப்படுத்துக்குன்னு சொல்றாரு. அந்த அவர் பேச்சு, அவர் நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்து தான் அவருடைய ரசிகர்களாக இருக்காங்க தவிர படத்துல நடிச்சு கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த நடிகரும் மூணு நாலு வருஷம் கழிச்சு படம் வந்தாலும் சரி, படம் வரவே இல்லைனாலும் சரி, ரசிகர்கள் வந்து மேன்மேலும் வந்து உயர்ந்துனே இருக்காங்கன்னா அது யாருக்கு? அது தலை மட்டும்தான். அது தலைக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதனே சொல்லலாம். நான் இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் டூ மந்த்ல வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது கன்ஃபார்ம்டு அப்டேட் தான், அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால தலை ரசிகர் வந்து எதுக்குமே தயங்க மாட்டாங்க. இப்போ பாருங்க, எஃப் டூ ரேஸை பற்றி இப்போ கொண்டாடுவாங்க சோசியல் மீடியாவில், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதான் தலையோட பணி. எதுக்கு அவருக்கெல்லாம் வந்து எல்லாரும் சொல்றாங்க அரசியலுக்கு வாங்க போங்க. யோ, நான் என் குடும்பத்தை பார்த்து நான் ஒழுக்கமாக நான் என் கடமையை நான் செஞ்சேனா போதும்யா. அது என்னை சுற்றி இருக்கவங்க பார்த்து அவங்க மாறுவாங்க. அவங்களுக்கும் அதுதான் தலையும் சொல்கிறாரு. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. அப்போ அஜித்தோடைய ரிசப்ஷன் நடக்குது. அப்போ ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருக்காங்க. அவங்க வந்து வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டு வராங்களாம், எனக்கு இவனை பார்க்கும் போது இவனை மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு ஜெயலலிதாவே வந்து மற்றவங்க சொல்லிக்கிறாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இவர் அரசியல் வாரிசாக வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒரு புரளி வந்துச்சு. எதுக்கு? அவருடைய நடவடிக்கைகளை பொறுத்து. அப்போ என்ன பண்றாருன்னா அஜித் அப்படி பேசிட்டு வரும்போது டக்குன்னு வந்து அவங்க திடீர்னு வந்து கை கொடுக்குறாரு. அப்போ ஜெயலலிதாவே மிரண்டாங்களா அவங்க, என்னடா இந்த அளவுக்கு ஒரு இதுவாக இருக்காரு ஒரு, ஏன்னா அவங்க கை கொடுக்கும் போதே தெரியும் இல்லை அவங்களுக்கு ஒருத்தர் வந்து எது எதுக்காக கை கொடுக்க வராங்க, ஒரு அந்த மேன்லி அந்த என்ன ஒரு மரியாதை நிமித்தமாக கை கொடுக்குறதும் கூட வந்து அவங்கள வந்து ஈர்க்கப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. என் புள்ள வந்து இப்படி தான் இருக்கணும் இரு பிறந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருக்கிறாங்களாம். அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகல மிகப்பெரிய ஒரு போஸ்டிங், அதாவது கடைசி காலத்தில் வந்து இவர் தான் வந்து அரசியல் வாரிசா அறிவிக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பல விஷயங்கள் இருந்தாலும் அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அரசியல் நம்மளுக்கு செட் ஆகாதுங்க. அரசியல்னா வந்து ரெண்டு மூணு பேர் இருக்கலாம், மொத்தம் பத்து பதினஞ்சு பேர் இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. ஒரு கிச்சனில் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து வேலை செஞ்சு சமைச்சா தான் நல்லாயிருக்கும், பத்து பேர் செஞ்ச சமைச்சா நல்லாவே இருக்காது, அது வந்து கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு அஜித்தை வந்து பல முறை வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. அதாங்க விஷயம். அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன் குடும்பத்தையும் உன்னோட சுத்தி இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கோ, அது போதும், எல்லாமே மாறிடும்னு சொன்னாரு. அது உண்மைதானங்க. அதாங்க தலை. தலைக்கு இது போதும். ரசிகர்கள் இருக்காருன்னா இதுக்காக தான் இருக்கிறாங்க. அவர் எதை வச்சு ஏமாத்தல, எனக்கு நீ மாலை போடு, எனக்கு பாலை ஊத்து, கட்டவுட்டு வை, ஒரே வார்த்தை, உன்னை நம்பு, உங்க அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் பாரு, அது போதும்.